பல பேர் ஆவலுடன் எதிர்பார்த்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் இந்த ஒரு மசோதாவை குறித்து ரொம்ப தெளிவான விளக்கத்தை பாராளுமன்றத்துல கொடுத்திருக்காரு. இந்த முக்கியமான பில்லானது பாஜகவால கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனாலேயே கண்டிப்பா எதிர்கட்சிகள் கண்டமீனுக்கு எதிர்ப்புகள் தெரிவிப்பாங்க, லாஜிக்கான பாயிண்ட்கள் கூட சொல்லாம எதிர்ப்புகள் தெரிவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலி அதே மாதிரியான விஷயங்கள் தான் பாராளுமன்றத்துல நடந்திருக்கு. இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய பல எம்பிக்கள் இந்த பில்லிற்கு எதிராக கடுமையா பேசியிருக்காங்க. அவங்களுக்கே ட்விஸ்ட் கொடுக்கிற மாதிரி நிறைய பேரு பாஜகவிற்கு ஆதரவாகவும் பாஜக கொண்டு வரக்கூடிய இந்த ஒரு மசோதாவிற்கு ஆதரவாகவும் பேசியிருக்காங்க. தமிழக எம்பிக்களான திமுக எம்பி கனிமொழி அவர்கள் மற்றும் விசிகா எம்பி திருமாவளவன் அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் பேசின விஷயங்கள், இவங்க சொன்ன பாயிண்ட்கள் இது எல்லாமே செம காமெடியா இருந்துச்சு. எப்படி இவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம பாராளுமன்றத்துல இப்படி போய் பேசியிருக்காங்க அப்படின்னு தெரியல. இந்த மசோதாவிற்கு ஆதரவாக எதிர்ப்பாக யார் யாரு என்ன எப்படி எல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் இன்னைக்கான பார்லிமெண்ட் செஷன்ல இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காரு.
Your permission, I rise to move for leave to introduce the Waqf Amendment Bill twenty twenty-four.
Shri Venugopal, एक मिनट, एक मैं सभी मान्य सदस्यों को जिन्होंने नोटिस दिया है उनको सबको एक एक दो दो मिनट बोलने की इजाजत दे रहा हूं। हल्ला क्यों कर रहे हैं भाई? हाँ
Bashirji, they'll call your name.
हाँ तो बोलेंगे तो दो दो मिनट जो विषय है rule Seventy two के तहत ही बोलोगे ना आप, नियम कानून के तहत ही बोलोगे ना?
Wait, wait, not now. He'll call, he'll call.
हाँ बोलिए।
இந்த மசோதா குறித்தான டிஸ்கஷன் பார்லிமெண்ட்ல போயிட்டு இருக்கும் பொழுது எதிர்கட்சி எம்பிக்கள் லபோதிபோ லபோதிபோ லபோதிபோன்னு கத்திட்டே இருந்தாங்க. இவங்க கேள்வி கேட்கறாங்களே, எதிர்கட்சி எம்பிக்கள் கேள்வி கேட்கறாங்களே, அதற்கு அவங்க பதில் சொல்லணும் இல்லையா? அவங்க பதில் சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்லக்கூடிய பதில இவங்க கேட்க மாட்டேன்றாங்க. சும்மா கயாமையா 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 கயாமையான்னு பார்லிமெண்ட்ல கத்திட்டே இருக்காங்க. இந்த எதிர்கட்சி எம்பிக்களுடைய நோக்கம் தான் என்ன? கேள்வி கேட்கறாங்க, அந்த கேள்விக்கான பதில் அவங்க சொல்லும் பொழுது எதுக்கு இவங்க கத்தணும்? இத மாதிரி எதிர்கட்சி எம்பிக்கள் கத்திட்டே இருக்கும் பொழுது மத்திய அமைச்சர் ஒருத்தர் எழுந்து ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிச்சாரு.
अध्यक्ष महोदय, कई मान्य कई माननीय सदस्यों कई माननीय सदस्यों की बात सुनने से ऐसा लग रहा है जैसे यह जो संशोधन लाया गया वक्फ बोर्ड के कानून में, यह मुसलमान विरोधी है। कहां से यह मुसलमान विरोधी है? कौन सा इसका कानून मुसलमान विरोधी बताता है? यहाँ उदाहरण दी यहाँ यहाँ उदाहरण दिया जा रहा है कि अयोध्या की मंदिर, गुरुवायूर, अरे मंदिर और संस्था में अगर अंतर आपको नहीं समझ में आ रहा है तो आप कौन सा तर्क खोज रहे हैं?
அதாவது இந்த பில்லானது முஸ்லிம்களுக்கு எதிரானதுன்னு சொல்றீங்களே, எப்படி இந்த மசோதா இஸ்லாமியர்களுக்கு எதிரானது? எந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரானது? சும்மா பார்லிமெண்ட்ல பேசணுமே எல்லாம் பேசக்கூடாது, ஏதாச்சும் ஆதாரத்தோட இல்லைன்னா லாஜிக்கோட பேசுங்க. இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவானது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குன்னு நீங்க எப்படி சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை இவர் கேட்டிருக்காரு. நம்ம எதிர்கட்சி எம்பிக்களுடைய லட்சணம் தான் இந்த ஊருக்கே தெரியுமே. அவங்களுக்கு பதில் தெரிஞ்சிருந்தா அவங்க பேசியிருக்க போறாங்க. பாவம் நம்முடைய எம்பிகளுக்கு தான் கேள்வியே தெரியாதே, அதனாலதான் கத்திட்டே இருக்காங்க. இந்த மசோதாவிற்கான எதிர்ப்புகள் கண்டிப்பா அதிகமா இருக்கும். பாஜகவால இந்த மசோதாவை நிறைவேற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் நினைச்சிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கே ட்விஸ்ட் கொடுக்கிற மாதிரி பல தரமான சம்பவங்கள் பார்லிமெண்ட்ல நடந்திருக்கு. ஜேடியு இந்த பில்லுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. டிடிபி மற்றும் ஏக்நாத் சிந்தேவுடைய இந்த சிவசேனா இருக்கு இல்லையா, அவங்க இந்த பில்லிற்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இதை விட இந்த புள்ளி வச்ச கூட்டணி எம்பிக்கள் ஷாக் ஆகுற மாதிரி பல இஸ்லாமியர்கள், பல இஸ்லாமிய அமைப்புகள், பல இஸ்லாமிய எம்பிக்கள் பர்சனலா கிரண் ரிஜிஜு அவர்களை, மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்களை பார்த்துட்டு அவர்கிட்ட எங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ட்விஸ்டை எதிர்கட்சி எம்பிக்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இஸ்லாமியர்கள் நம்ம சைடு நிப்பாங்க, ஏன்னா நம்ம அவங்க குறித்து தான் பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பல இஸ்லாமியர்கள், பல இஸ்லாமிய எம்பிக்கள், பல இஸ்லாமிய அமைப்புகள் இந்த மசோதாவிற்கு ஆதரவாக பேசிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம சீக்கிரமா உங்களால எவ்வளவு சீக்கிரம் இந்த பில்லை பாஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா பாஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இஸ்லாமிய அமைப்புகள் பாஜகவுக்கு சொல்லிட்டு இருக்காங்களாமா. இந்த மசோதாவை குறித்து காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, இது இந்திய சட்டத்திற்கு எதிரானது, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, அதனால இந்த பில்லை நீங்க பாஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இதே வேலையா போச்சு. இவங்களுக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாமே இந்திய சட்டத்திற்கு எதிரானதுன்னு சொல்லிடுவாங்க. இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க இல்லையா, அது மட்டும் சட்டப்படி சரியானதில்ல. ஆமாங்க, அது சட்டப்படி சரியானதுதான். அத மாதிரி நான் சொல்லல, ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு, எமர்ஜென்சி கொண்டு வந்தது சட்டப்படி சரியானதுதான் அப்படிங்கிற மாதிரி ராஜீவ்காந்தியே சொல்லியிருக்காரு. இந்த மசோதாவிற்கு எதிராக எப்படி காங்கிரஸ் பேசியிருக்காங்களோ அதே மாதிரிதான் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அப்புறம் இந்த எஸ்பி, டிஎம்சி, டிஎம்கேன்னு சொல்லி நிறைய பேரு இந்த ஒரு மசோதாவிற்கு எதிராக பேசிட்டு வராங்க. ஜேடியு எம்பி இருக்காரு இல்லையா, அவரு இந்த மசோதாவிற்கு எதிராக தான் இருப்பாரு, அவரு நமக்கு ஆதரவாக தான் பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாருமே நினைச்சிட்டே இருந்தாங்க.
ஆனா அவங்களுக்கெல்லாம் ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி இந்த மசோதாவானது எப்படி இஸ்லாமியர்களுக்கு விரோதமானது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கான விளக்கத்தையும் கேட்டு இந்த எதிர்கட்சி எம்பிக்களை கதற விட்டுருக்காரு. இதை மாதிரி தொடர்ந்து இந்த பில் குறித்தான டிஸ்கஷன் பயங்கர அமளி துமளியா பார்லிமெண்ட்ல போயிட்டு இருந்தது. ஆனா நம்முடைய அன்பிட் எம்பி பெயில் வாங்கி வெளியே சுத்திட்டு இருக்க நம்முடைய பப்புஜி அவர்கள் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பே.
காலையில தான் நம்மளுடைய காங்கிரஸ் சொம்புகள் நிறைய பேரு பப்பு வராரா, பார்லிமெண்ட்ட பதற வைக்க போறாரா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பில்டப் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. நம்ம பப்புஜி லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே நல்லா தெரியுமே. காலையிலே நல்லா சாப்பிட்டு வந்துட்டாரு பொழுது பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து நல்லா கொரட்டை விட்டு தூங்கினுக்கிறாரு. அந்த வீடியோவானது சோசியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருந்தது. ஒருவேளை இந்த வீடியோவை காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவரான திரு ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் பார்த்தாருன்னா அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? ஏங்க நம்ம பப்புஜி அவர்கள் தூங்கலங்க, அவர் ஆழ்ந்த தியானத்துல இருக்கிறாரு. அடுத்து என்ன பாயிண்ட் பேசலாம்னு பப்புஜி அவர்கள் ஆழ்ந்த சிந்தனையில இருந்து யோசிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட கூச்சமே படாம சொல்லுவாரு. இதுக்கு முன்னாடியும் இத மாதிரி சொல்லியிருக்காரு. பப்புஜி அவர்களால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்ட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இருந்தாலும் இருந்தாலும் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமா இல்ல இல்ல அதுக்கு மேலையும் வெறும் பில்டப்பா கொடுத்துட்டு வராங்க. சரி, இந்த மசோதாவை குறித்து தமிழக எம்பிக்கள் என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திமுக எம்பியான கனிமொழி அவர்கள் இந்த மசோதா குறித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
Own religious affairs. The bill allows non-Muslims to be a part of the Waqf Board. Like many people here have raised a question that will it be possible for a Muslim or a Christian to be part of, of the board which manages a Hindu temple? Would you allow that?
No, also Sikhs.
And Sikhs? Parsis? Would, would you allow that? No. But then, why should somebody who does not believe in a particular religion have the right to make decisions on behalf of that religion? Is this not unfair? Is this not against the law of justice?
அதாவது நம்முடைய கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்து கோவில் அமைப்புகளை இல்லைன்னா இந்துக்களுடைய அமைப்புகளை நீங்க மற்ற மதத்தை சேர்ந்தவர்களை நீங்க உட்கார வைப்பீங்களா, அவங்களுக்கான பதவிகள் கொடுத்து நீங்க உட்கார வைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த கேள்விக்கான பதில் நாம சொல்லியே ஆகணும். ஹிந்து மத நம்பிக்கை இல்லாத தொடர்ந்து ஹிந்து மத கடவுள்களை மட்டும் இழிவுபடுத்தி பேசுகிற ஹிந்து பண்டிகைகளுக்கு கூட வாழ்த்து சொல்லாத திமுகவுடைய கையில தான், அதாவது இந்த திமுகவுடைய தமிழக அரசு கையில தான் ஹிந்து அறநிலைத்துறையே இருக்கு. தமிழக அரசுடைய கட்டுப்பாட்டுல தான் இந்துக்களுடைய கோவில்களே இருக்கு. உங்களுடைய கட்டுப்பாட்டுல கோவில்கள் இருக்கும் பொழுது ஹிந்து கோவில்கள்ல பல புராதன சிலைகள், பல தூண்கள், பல முக்கியமான பொக்கிஷங்கள் எல்லாமே காணாம போயிருக்கு, அதாவது திருடப்பட்டிருக்கு. அப்புறம் மற்ற மதத்தினர் ஹிந்து அமைப்புகள்ல தலையிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க இல்லையா மேடம்? தயவு செய்து ஹிந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள்ல போய் பாருங்க. அங்க ஹிந்து அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் இவங்க யார் யாரு அப்படிங்கறத தயவு செய்து போய் பாருங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, பல பேரு மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகாரிகளா இருக்காங்க. நிறைய பேரு நிறைய பேரு கிரிப்டோ கிறிஸ்தவர்களா இருக்காங்க. என்ன மேடம் தமிழகத்திலே அத மாதிரி இருக்கு, இது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும் தெரியாமலாம் இருக்காது. ஆனாலும் ஏன் நீங்க இது மாதிரிலாம் பேசுறீங்க? இதே மாதிரி விசிகா தலைவரும் விசிகாவுடைய எம்பியுமான தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
Shri Thol Thirumavalavan.
அவைத்தலைவருக்கு மாண்புமிகு அவைத்தலைவருக்கு வணக்கம். அறிமுக நிலையிலேயே இந்த மசோதாவை நான் கடுமையாக எதிர்க்கிறேன். நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில், மக்களிடையே நிலவுகிற நல்லிணக்கத்தை பாதிக்கிற வகையில் உள்நோக்கத்தோடு இந்த மசோதா அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்திய உணர்வோடு வாழ்கிற இஸ்லாமியர்களை அந்நியர்களைப் போல காட்டுகிற முயற்சி மிகுந்த வேதனை அளிக்கிறது. அவர்களுக்கான சுதந்திரத்தில் தலையிடுவது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாகும். அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற அனைத்து சுதந்திரம் மற்றும் உரிமைகளை எல்லாம் தட்டி பறிக்கக்கூடிய வகையில் வேண்டுமென்றே திட்டமிட்ட இதில் அரசு தலையிடுகிறது. வக்ஃப் போர்டு நீண்ட நெடுங்காலமாக தனித்து இயங்கி வருவதை நாம் அறிவோம். ஒவ்வொரு மதத்திற்கும் அந்த சுதந்திரம் இருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடிக்கிற நிலையில் அரசு மதம் சார்ந்த நிலைப்பாட்டை எடுப்பது, மதங்களின் சுதந்திரத்தில் தலையிடுவது மிகுந்த ஆபத்தானது, மக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடியது.
Okay.
எனவே இந்த மசோதாவை துவக்க நிலையிலேயே, அறிமுக நிலையிலேயே நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எதிர்க்கிறேன்.
Okay.
இதனை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். அல்லது இதனை ஒரு குழுவுக்கு கலந்தாய்வு நிலைக்கு அனுப்ப வேண்டும், கலந்தாய்வு குழுவுக்கு அனுப்ப வேண்டும்.
चलो. Okay. Asaduddin Owaisi ji. Sanchit.
நன்றி, வணக்கம்.
அதாவது நம்முடைய திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, இத மாதிரியான விஷயங்கள்ல அரசு தலையிடக்கூடாது, இது அவங்களுடைய மத சுதந்திரத்தை பறிப்பதற்கு சமமானது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. எல்லாம் ஓகே. ஒரே ஒரு கேள்விதான் உங்ககிட்ட நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, ஹிந்து கோயில்கள் மட்டும் அரசனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கலாமா? இந்த வக்பு போர்டானது ஒட்டுமொத்தமா அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு எல்லாம் மத்திய அரசு சொல்லல. ஒரு சில சட்ட திருத்தங்கள் மட்டும்தான் அவங்க செய்ய போறாங்க. இந்து அறநிலையத்துறை மாதிரி ஒட்டுமொத்தமா எங்கெங்கெல்லாம் அதிகமான வருமானங்கள் வருதோ, எந்தெந்த கோயில்களெல்லாம் அதிகமான வருமானங்கள் வருதோ அந்த கோயிலை மட்டும் அரசாங்கம் எடுத்துக்குது இல்லையா, அத மாதிரி எல்லாம் மத்திய அரசு சொல்லல. ஆனா வக்பு வாரியத்துல ஒரு சில முக்கியமான சட்ட திருத்தங்கள் கொண்டு வரணும், கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு அப்படி மாதிரி சொல்லி ஒரு சில விஷயங்கள் தான் அவங்க பண்றாங்க. அதுக்கே இது மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களே, ஏன் சார்? நீங்க எப்படி இஸ்லாமியர்களை பாக்குறீங்களோ அதே மாதிரி ஹிந்துக்களை பாருங்களேன். நீங்க ஹிந்துக்களை உயர்வா பாருங்கலாம் சொல்லல, அவங்கள பாக்குற மாதிரியே பாருங்களேன். நீங்க சம உரிமை, சமத்துவம், சமூக நீதி அப்படி மாதிரிலாம் பேசுறீங்க. ஆனா கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களும் ஒரு மாதிரியும் ஹிந்துக்களை வேறொரு மாதிரி எல்லாம் பாக்குறீங்க. அண்ட் ஆல்சோ இன்னொரு ஸ்கிரீன்ஷாட்டை உங்ககிட்ட காட்டியே ஆகணும், இதை கொஞ்சம் பாருங்களேன். கோயில் நிலங்களை பயன்படுத்துவோருக்கு கிரயமாக கொடுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய திருமாவளவன் அவர்கள் மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. அதாவது யார் யாரெல்லாம் கோயில் நிலத்தை யூஸ் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிரயம் கொடுக்கணுமா? எப்படிங்க எப்படிங்க கொடுக்க முடியும்? இது குறித்து மட்டும் நீங்க எப்படி பேசுறீங்க, ஆனா இஸ்லாமியர்கள் விவகாரத்துல வேற மாதிரி பேசுறீங்க. இதே மாதிரி இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக பேசுறவங்க கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் கேட்டுக்க ஆசைப்படுறேன். என்னன்னா, இதே வக்பு வாரியத்தினால ஹிந்து கோவில் ஆக்கிரமிக்கப்பட்டது. இந்த கோவில் இருக்கக்கூடிய இடமும் இந்த கோவிலும் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி வக்பு வாரியம் சொல்லும் போது யாராச்சும் எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா? யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. இஸ்லாம் என்ற ஒரு மதம் உருவாகிறதுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோவிலானது வக்பு வாரியத்துக்கு சொந்தமானதுன்னு சொல்லும் பொழுது யாருமே ஒரு வார்த்தை பேசல. ஆனா வக்பு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வர போறாங்க, இது மாதிரியான விஷயங்களை சேஞ்ச் பண்ண போறாங்கன்னு சொல்லும் போது மட்டும் ஏங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? ஏன் இது மாதிரி எதிர்த்து பேசுறீங்க? இது இஸ்லாமியர்களுக்கு விரோதமானது, இஸ்லாமியருடைய மத சுதந்திரத்திற்கு எதிரானதுன்னு சொல்றீங்க. எது இத மாதிரி வக்பு போர்டு வச்சுக்கிட்டு இன்னொருத்தவங்களுடைய சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்யறதுதான் இஸ்லாத்தினுடைய மத சுதந்திரமா? என்னங்க இது? இதுல மதமே வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுல மதமே வராது. வக்பு வாரியம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு தான். அந்த அந்த அமைப்புக்கான சட்ட திருத்த மசோதாவை தான் கொண்டு வராங்களே தவிர இஸ்லாத்துக்கே சட்ட திருத்தத்தை ஒண்ணும் மத்திய அரசு கொண்டு வரல. இவங்க எல்லாருமே எப்படி இதை பில்டப் பண்ணி பேசுறாங்கன்னா, இஸ்லாத்துக்கே இவங்க சட்ட திருத்தங்களை கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க எல்லாருமே பேசுறாங்க. இஸ்லாத்துக்கே யாரும் அது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணல. அங்க இருக்கக்கூடிய அந்த வக்பு வாரியம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு மட்டும்தான் இது மாதிரியான சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. தயவு செய்து இதை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் திருச்செந்துறை கோவில் விவகாரம் பற்றியும் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. எப்படி ஒரு வக்பு வாரியமானது ஒட்டுமொத்த கிராமத்தையுமே இது வக்பு போர்டுக்குரியது, இது வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்றாங்க அப்படிங்கிறத அவரு ரொம்ப தெளிவாவே பேசியிருப்பாரு.
Sir, media का अंदर में काफी चर्चा हुई है ये केस जो मैं आपको बताने वाला हूं। तमिलनाडु के अंदर में तिरुचेंतुराई इन तिरुचि तिरुचि तिरुचिरापल्ली डिस्ट्रिक्ट है तमिलनाडु में। वहां पंद्रह सौ साल पुराना सुंदरेश्वर टेम्पल मंदिर वहां मौजूद थे और वहां बेचारे एक वहां के गांव में रहने वाले, उसको पता भी नहीं है, वो अपना जमीन बेचने के लिए एक पॉइंट दो एकड़ जो बेचने के लिए गए तो आप बताया गया कि आपका गांव तो वक्फ का जमीन है। आप सोचिए, पूरा गांव पूरा पूरा गांव को वक्फ प्रॉपर्टी डिक्लेयर कर दिया गया है। आप सोचिए, वो वो गांव का इतिहास पंद्रह सौ साल पुराना है और सारे के सारे गांव को वक्फ का प्रॉपर्टी डिक्लेयर कर दिया गया है। इस तरह का जो चीज होते हैं, इसमें धर्म मत देखिए, धर्म मत देखिए। इसको इस, इस देश का नागरिक होने के नाते विशेष रूप से हम लोग सब सांसद है इस सदन में, मेंबर ऑफ पार्लियामेंट होने के नाते, ये कौन सा स्टेट है, तमिलनाडु हो या उत्तर प्रदेश हो, ये मत देखिए। ये कैसा इस तरह का घटना हो गया कि आप आपको ये चिंता नहीं होते आपको ये सब घटना सुन करके? ये चिंतित होना तो स्वाभाविक होना चाहिए।
இந்த திருச்செந்துறை கோவில் பற்றி பார்லிமெண்ட்ல கிரண் ரிஜிஜு அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா அது பெரிய அளவுல பேசும் பொருளா மாறிச்சு. அதுக்கப்புறமா இந்த விவகாரம் குறித்து தமிழக வக்பு வாரிய தலைவர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. திருச்செந்துறை கோயில் வக்புக்கு சொந்தமானது அல்ல. திருச்செந்துறை கோவில் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அல்ல. திருச்செந்துறையில் உள்ள கோயில் வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது அல்ல. திருச்செந்துறை கிராமமே வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது என்பது தவறானது. திருச்செந்துறை பற்றி கிரண் ரிஜிஜு பேசியது அவரது அறியாமையை காட்டுகிறது. வக்பு வாரியத்தை பலவீனப்படுத்தும் வகையிலான சட்ட திருத்தம் இது அப்படிங்கிற மாதிரி தமிழகத்தினுடைய வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறவர் இத மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதாவது அந்த திருச்செந்துறை கோயில் இருக்கு இல்லையா, அது வக்பு வாரியத்துக்கு கிடையாது. அதே மாதிரி ஒட்டுமொத்த கிராமமும் வக்பு வாரியத்திற்கு உரியதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது பொய்யானது, அதை மாதிரிலாம் நாங்க சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தமிழக வக்பு வாரியத்தினுடைய தலைவர் அப்துல் ரகுமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே நபர் தான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் வக்பு வாரியத்திற்கு சொந்தம், இதை மத ரீதியாக பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சு நிலம் வாங்கி வீடு கட்டுவாங்களாம். இவங்க வந்துட்டு இது வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது, உங்களால இந்த சொத்தை விற்கவோ இல்லைன்னா மத்தவங்க பேர்ல எழுதி கொடுக்கவோ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம். இப்போ வரைக்கும் அந்த ஊர் மக்கள் அந்த சொத்தை விற்க முடியாம கஷ்டத்துல இருக்காங்க. இத வந்து இவர் என்ன சொல்றாரு, இத மத ரீதியாக எல்லாம் பார்க்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவர் என்ன சொல்லியிருந்தாரு, திருச்செந்துறை கிராமமே வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது என்பது தவறானதுன்னு சொல்றாரு இல்லையா. ஆஹ் நீங்க நீங்க உங்களுடைய வக்பு வாரியத்துடைய டாக்குமெண்ட்ல சொன்ன விஷயத்த இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. என்டையர் வில்லேஜே வக்பு வாரியத்துக்கு சொந்தமானதுதான் அப்படிங்கிற மாதிரி இவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஒரே நபர் ஒரே நபர் இப்போ நமக்கு ஆப்பு வைக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே எப்படி மாத்தி மாத்தி பேசுறாரு பாத்தீங்களா? இவர் தான் இதுக்கு முன்னாடி இந்த ஒட்டுமொத்த கிராமமும் எங்களுக்கு சொந்தமானது, அந்த கோவில் எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ இத மாதிரியான விஷயம் நடக்கும் பொழுது அந்த கோவில் ஒண்ணும் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானதுலாம் கிடையாதுங்க, ஒட்டுமொத்த கிராமமும் வக்பு வாரியத்துக்கு சொந்தம்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி பெல்ட் அடிக்கிறார் பாருங்க. அப்படியே பிளேட்டை மாத்தி பேசுறாரு பாருங்க. திருச்சியில இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயமானது, திமுகவுடைய அண்ணா அறிவாலயமானது வக்பு வாரியத்தோடைய நிலத்துல கட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வேலூர் இப்ராஹிம் அவர்கள் முன் வச்சிருக்காரு. அந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
இன்னைக்கு திருச்சியில் இருக்கிற அண்ணா அறிவாலயம் இது யாருடைய சொத்து நீங்க விசாரிங்க, அது வக்ஃபு சொத்தா இல்லையா விசாரிச்சு பாருங்க. அதே மாதிரி திமுகவினருடைய பல சொத்துக்கள் இன்றைக்கு வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்கார்கள். நான் நேரடியாக போய் விசிட் பண்ணியிருக்கிறேன். குறிப்பா செங்கல்பட்டு மாவட்டத்தில், மதுரையில, திண்டுக்கல்ல இது அத்தனையும் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்னா திமுகவுடைய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இவர்கள் தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். இதற்காக கடந்த காலத்தில் போராடிய இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு திமுகவுடைய கூட்டணியில் சேர்ந்த உடனே பார்த்தீர்களா பிஜேபி வக்ஃபு சொத்தை கொள்ளையடிக்கிறதுன்னு பேசுனா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு நான் கேட்கிறேன். இந்த சட்டம் மிக தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, வக்ஃபு சொத்தை கொள்ளையடிப்பதை இனிமேல் அனுமதிக்க முடியாது. இஸ்லாமிய மக்கள் குறிப்பாக ஏழைகளுக்கு அந்த உதவி போய் சேர வேண்டும். உதவி போய் சேரணும்னா எவ்வளவு சொத்து வக்ஃபு சொத்து இருக்கிறது என்பதை தீர்மானிக்கணும். அது வக்ஃபு கமிட்டி தீர்மானிக்க மட்டும் கூடாது, அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அதை ஆய்வு செய்யணும். அந்தந்த நீதிமன்ற
இந்த வீடியோவை ஷேர் பண்ண நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வக்பு வாரியமே பல பேருடைய சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கு, ஆனா அவங்க கிட்டயே ஆக்கிரமிப்பு பண்ணி அங்க அண்ணா அறிவாலயம் கட்டிருக்காங்க பாத்தீங்களா, அதுதான்ல திமுக அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரு பயங்கரமா கலாச்சிட்டு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிட்டு வராங்க. இப்போ இந்த விவகாரத்துல நீங்க ஷாக் ஆகுற மாதிரி ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்முடைய தடா ரஹீம் இருக்கார் இல்லையா, அவர் பாத்தீங்கன்னா இந்த வக்பு வாரியம் எப்படி அப்பாவி மக்களை ஏமாத்தி அவங்களுடைய சொத்துக்களை ஆட்டைய போடுறாங்க அப்படிங்கிறத திரு தடா ரஹீம் அவர்களே சொல்லியிருக்காரு. அதை கொஞ்சம் பாருங்க.
இந்த வக்போர்டு போ இது சொத்தை நான் அபகரிக்கணும், என்ன திட்டம் இது? வக்போர்டு சேர்மனா இருக்கான் ஒருத்தன், அப்துல் ரஹ்மான் சொல்லிட்டு, அந்த ஆள் என்ன பண்ணிட்டு இருக்கான்? அப்பாவி மக்கள், அப்பாவி ஏழை முஸ்லீம்கள் கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களை பிடுங்கி பணக்காரனுக்கு வித்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து திமுக வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குங்க. ஏன் கலைஞர் ஸ்டாலினுக்கு தெரியாதா அப்துல் ரஹ்மான் என்ன பண்றாரு? அப்போ அப்துல் ரஹ்மான் சம்பாதிக்கக்கூடிய வக்போர்டு சொத்துக்களுடைய அபகரிப்பு சொத்துக்கள்லேருந்து ஸ்டாலினுக்கு எவ்வளோ பங்கு போகுது, அவருடைய குடும்பத்துக்கு எவ்வளோ பங்கு போகுது?
ஏன் இல்ல நீங்க அவரை கேள்வி வச்சா திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பங்கு போதானே?
அப்போ ஏன் சொன்னால் அந்தளவுக்கு வயிற்றறி வயிற்று வயிற்றெரிச்சல் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, மவுண்ட் ரோட்ல ஒரு அப்பாவி ஏழைகளுடைய இது இடம், சுமார் ஒன்றரை கிரவுண்ட் இடம், ரெண்டு கிரவுண்ட் இடம், ஆறு கோடி ரூபாய் கிரவுண்டு போவோம் அந்த இடம். அந்த இடத்த அபகரித்து ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து வக்போர்டில் வாங்கி உடனே அந்த இடத்த வந்து மடக்கி போட்டு அந்த அப்பாவிகளை வந்து இரவோட இரவா வந்து கவர்மெண்ட்டை வச்சு போலீஸை வச்சு நீங்கள் தூக்கி போட்டு அந்த இடத்த பணக்காரனுக்கு விற்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள்லாம் என்ன சமுதாயத்தினுடைய தியாகி தலைவர்? வாய் அவ்வளோ கோபம் வருதுங்க.
இல்ல, திரு தடாரகி.
செகண்ட், இந்தியா ஹஜ் கமிட்டி தலைவர் இந்த மசோதாவை குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. பெண்கள் முன்னேற்றத்திற்கு வக்பு சட்ட திருத்தம் உதவும். வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை வரவேற்கிறேன். பெண்கள் முன்னேற்றம், ஏழைகளுக்கு வக்பு வாரிய சட்ட திருத்தம் உதவும். இந்திய அரசு மேற்கொள்ளும் இந்த திருத்தம் அவசியமான ஒன்று. இந்திய ஹஜ் கமிட்டி தலைவர் அபுபக்கர் அவரு இந்த ஒரு மசோதாவிற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, பாஜகவிற்கு ஆதரவாக பேசியிருக்காரு. இதே மாதிரிதான் ஆல் இந்தியா இமாம் ஆர்கனைசேஷனுடைய தலைமை இமாம் அவரும் இந்த மசோதாவிற்கு ஆதரவாக பேசியிருக்காரு, பாஜகவிற்கு ஆதரவாக ஒரு குரலும் கொடுத்திருக்காரு. அது குறித்து நாம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். பில்லு குறித்தான அறிமுக டிஸ்கஷன் மட்டும்தான் இப்போ வரைக்கும் நடந்திருக்கு. இன்னும் மேலவை போகல, மேலவை போகணும். அதுக்கப்புறமா தான் இந்த பில்லை பாஸ் பண்ணுவாங்க. ட்ரிபிள் தலாக் எப்படி கொண்டு வந்தாங்களோ, ஆர்டிகல் த்ரீ செவன்டியை எப்படி கொண்டு வந்தாங்களோ, சிஏவை எப்படி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவையும் பாஜக கொண்டு வரும். அதுக்கு பின்னாடியே இந்த யூசிசியும் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடையும் கொண்டு வந்துருவாங்க. கண்டிப்பா இந்த டேர்ம்லயே இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா மசோதாக்களையும் பாஜக கொண்டு வந்துருவாங்க. அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.